Kavithai karai நேயர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். அழகென்று சொல்லி அருவருப்பை கொண்டாடும் அழுக்கு உலகமடா இது, அழுக்கு உலகமடா. மனிதனை வெறுத்து விலங்கை நேசிக்கும் விசித்திர உலகமடா இது, விசித்திர உலகமடா. உயிருள்ளவரை புதைத்து புதைத்தபின் வணங்கும் மாய உலகமடா இது, மாய உலகமடா. மகிழ்வின் வழியென மதுவில் தள்ளாடும் போதை உலகமடா இது, போதை உலகமடா. மதத்தின் பெயரால் பணத்தை தேடும் மூடர் உலகமடா இது, மூடர் உலகமடா. அறிவென்ற பெயரில் அழிவை தேடும் குருட்டு உலகமடா இது, குருட்டு உலகமடா. அமுதென்று சொல்லி விஷத்தை விற்கும் உருட்டு உலகமடா இது, உருட்டு உலகமடா. காதல் என்று சொல்லி காமத்தில் வீழும் அறிவற்ற உலகமடா இது, அறிவற்ற உலகமடா. இருப்பதை தொலைத்து இல்லாததை தேடும் பைத்திய உலகமடா இது, பைத்திய உலகமடா. கடவுள் என்று சொல்லி நடிகனை கொண்டாடும் அறிவற்ற உலகமடா இது, அறிவற்ற உலகமடா. ஒப்பனை பூசி தன்னை மறந்து கனவு காணும் நாடக உலகமடா இது, நாடக உலகமடா. விஷம் தோய்ந்த புன்னகை சுமக்கும் சகுனிகளின் உலகமடா இது, சகுனிகளின் உலகமடா. குறுக்கு வழியில் ஜெயிக்க துடிக்கும் கொடிய உலகமடா இது, கொடிய உலகமடா. குறுக்கு வழியில் ஜெயிக்க துடிக்கும் கொடிய உலகமடா இது, கொடிய உலகமடா. நன்றி, வணக்கம்.